தேவதைடிவி அன்பர்களுக்கு 2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தற்பொழுது பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் மிகவும் பாசமானவர்கள். கன்னி மகனை கைவிடேல் என்ற ஒரு பழமொழி இருக்கின்றது. நீங்கள் யாரிடத்தில் இருக்கின்றீர்களோ அவர்களிடத்திலே நீங்கள் உண்மையாக இருப்பீர்கள், அன்பாக இருப்பீர்கள். பாசத்தை காட்டி உங்களை வளைத்துக் கொள்வார்கள். உங்களை திட்டுவதோ அதிகாரம் செய்வதோ உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அன்பை காட்டினால் போதும், நீங்கள் அடங்கி விடுவீர்கள், அடித்தாலும் வாங்கிக் கொள்வீர்கள். அந்த அளவுக்கு நீங்களுடைய பண்பு இருக்கின்றது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு 5லே சனி இருந்தது. அதே போல 2லே கேது இருந்தது. 2ல் கேதும் 8லே ராகும் படாத பாடு பட்டுவிட்டீர்கள். என்ன தொல்லைகள் உங்களுக்கு இல்லை. ஆனால் உடல் உபாதை. உங்களிடத்தில் பாசத்தை காட்டி உங்களை ஏமாற்றி விட்டார்கள், நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள். பல வகையிலே நீங்கள் மாட்டிக்கொண்டீர்கள். ஜாமீன் கையெழுத்து போட்டு பல வகையிலே பண நஷ்டம் ஏற்பட்டது. எல்லாம் சென்ற கதை. ஆனால் இப்போது சனி ஆறில் வந்துள்ளார். உங்களை யாரெல்லாம் ஏமாற்றினார்களோ அவர்களெல்லாம் அடங்கி விடுவார்கள். அவர்களை நீங்கள் வெல்வீர்கள். ஆறில் சனி எதிரிகளை வீழ்த்துவார். நோய்களிலிருந்து விடுபடுவீர்கள். அனைத்துமே நன்மையாக இருக்கும். ஆக உங்களுக்கு இந்த ஆண்டு சனி பகவான் மாற்றம் பெறுவதில்லை. ராகு கேது தற்போது ஜென்மத்திலே கேதுவும் ஏழே ராகு இருப்பது இந்த வருடம் முழுவதும் நீடிக்கும். ஆனால் குரு பகவான் மட்டுமே இடம் பெயர்கிறார். உங்களுக்கு 8ஆம் இடத்திலே குரு உள்ளார். அதே போல 8ஆம் இடத்திலே குரு உள்ளார். அவர் 9ஆம் இடத்து வருகிறார். இப்பொழுது 8ஆம் இடத்திலே இருக்கின்ற குரு அமைப்பு எந்த அளவை பலனை கொடுப்பார்? 8ஆம் இட குரு 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அவர் 8ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வெளி மாநிலத்தில் உள்ளோர் இல்லை வெளிநாட்டில் உள்ளோர் உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அங்கிருக்கின்ற தொழில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆக வெளிநாட்டில் உள்ளோரோ வெளிநாட்டில் உள்ளோரோ நாம் இந்தியாவுக்கு முடியவில்லை, இந்தியாவுக்கு வந்துடுவோம் என்று எண்ணாதீர்கள். அந்த வெளி மாநிலம், வெளிநாட்டு வேலை, தொழில் மற்றவை உங்களுக்கு சிறப்பாக அமையும். இல்லை வெளிநாட்டில் நாம் வீடு கட்டுவோம் அல்லது நிலம் வாங்குவோம் என்றால் அமையும். ஆனால் ஒன்று, இவை யாவும் உங்களுடைய பிறந்த ஜாதக அடிப்படையில் தான் அமையும். அது முக்கியமானது ஒன்று. அதே போல இந்த 8ஆம் இட குருவானது 8ஆம் இடத்திலே குரு இருக்கும் பொழுது அவர் சொந்த அவருடைய நண்பர் வீட்டில் தான் இருக்கின்றார். 8இல் குரு அதிகமாக பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஏனென்றால் உங்களுக்கு வந்து 4க்கு 7க்கு முடியவர் அல்லவா? சில கஷ்டங்களை கொடுப்பார், பாதிப்புகளை கொடுப்பார், துன்பங்களை கொடுப்பார். இருந்தாலும் அவை தற்காலிகமானதுதான். அதே போல சனி பகவான் 6இல் வந்துள்ளார் அல்லவா? அந்த சனி பகவான் 6இல் வந்து குருவை பார்க்கிறார். 6இல் வந்து குருவை பார்ப்பதனால குருவும் சுகத்துவமாகி எல்லா அமைப்பும் எடுத்து கொடுப்பார். அவர் 6இல் சனி சாதாரணம் இல்லை, எல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக எடுத்து கொடுப்பார். சென்ற 7 ஆண்டுகள் கஷ்டப்பட்டவை எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையும்.
ஏழில் ராகு, ஏழில் ராகு, ஜென்மத்தில் கேது. ஜென்மத்தில் கேது அவர் ஞானகரன் அல்லவா, நல்ல ஞானத்தை கொடுப்பார். ஒவ்வொரு சிக்கலிலும் எப்படி உங்களை சரி செய்ய வேண்டும் என்பதை அவர் திறமையாக உங்களுக்கு காட்டி கொடுப்பார். எல்லா வகையிலுமே ஞானத்தை கொடுப்பார். நீங்கள் மிகச்சிறந்த ஒரு ஞானியாக நீங்கள் ஆவீர்கள். ஆன்மீகத்திலும் சரி, அல்லது வேற ஒரு எந்த ஒரு அமைப்பில் எந்த துறையிலும் சரி, நீங்கள் செல்கின்ற எல்லா துறையும், குறிப்பாக காவல்துறை முதல் கொண்டு எல்லா துறையும் மிக சிறந்த ஒரு அறிவுபூர்வமான ஆக்கத்தை அந்த கேது கொடுப்பார். கன்னி கேது அல்லவா, மிக சிறப்பான கொடுப்பார். ஏழிலே ராகு உள்ளார். ஏழிலே ராகு என்பது ஒரு அளவான, நீங்கள் பழகுவ இடத்திலே ஒரு அளவாக இருக்க வேண்டும். கேதுவோடு ராகு ஒப்பிடும்போது ராகு அந்த அளவுக்கு நன்மையை தரமாட்டார். ஏழாம் இடம் நட்பு ஸ்தானம் என்பதனால நீங்கள் யாரிடத்திலே பழகுகிறீர்களோ அவரிடத்திலே ஒரு நிதானமாக ஒரு அளவோடு பழக வேண்டும். ஒரு தீ எப்படி அகலாமல் விலகாமல் இருக்கின்ற இல்லையா, சேராமலையும் அகலாமல் இருக்கின்ற இல்லையா, அந்த போல நீங்கள் அந்த நண்பர்களிடத்திலே மிக அளவோடு இருக்க வேண்டும். அதே போல குடும்பம் எடுத்துக்குவோம். குடும்பத்துல உங்களுக்கு நெருக்கமாக இருப்பவர் உங்க மனைவி தான். ஆக மனைவி அல்லது கணவன், கன்னிராசி இருப்பவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எந்த காரணம் கொண்டும் நீங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ ஏட்டிக்கு போட்டியாக இருக்காதீர்கள். கண்டிப்பாக இருக்கக்கூடாது. கணவனோ மனைவியோ விட்டு கொடுத்து போங்கள். மனைவிக்கு உதவி செய்யுங்கள். எல்லா வகையிலுமே மனைவிக்கு உதவி, அவங்களை சொல்வதை கேளுங்கள், அவருடைய அறிவுரையை பின்பற்றுங்கள். கணவனோ மனைவியோ அவர் சொல்கின்ற அறிவை பின்பற்றினால் உங்களுக்கு எல்லாமே சந்தோஷமா இருக்கும், நல்ல வழி உண்டாகும். நான் சொல்வதை குரு பயிற்சிக்கு முன்னால். இப்பொழுது குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் வருகின்றார். பாக்கியஸ்தானத்திலே குரு வருகின்றார் அல்லவா? நீங்கள் இழந்த எல்லா பாக்கியமும் உங்களுக்கு சேர்ந்து வரும். 9லே குரு வரும் பொழுது உங்கள் ராசியை பார்க்கிறார், 3ஆம் இடத்தை பார்க்கிறார், 5ஆம் இடத்தை பார்க்கிறார். ராசியை பார்க்கும் பொழுது ஒரு தெம்பு கிடைக்கும். உங்களுடைய சொந்த லக்னம் ராசி கன்னி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் பயந்து இருந்தீர்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் சாதுவாக இருந்தீர்களோ, அந்த அளவுக்கு உங்களை சக்தியும் வீரியத்தையும் அந்த குரு கொடுப்பார். நீங்க திறமையாக செம்மையாக எல்லா தைரியமாக செய்யலாம். நெறியாக நேர்மையாக தன்னெறியாக செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக அமையும். 3ஆம் இடத்தை பார்த்து உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். நீங்கள் எது சரி என்று நினைக்கிறீர்களோ அதை செய்ய தைரியத்தை கொடுப்பது குரு பகவான். நல்வழியிலே நீங்க செய்யும் பொழுது அந்த குரு உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பார். அதே போல 5ஆம் இடம், அந்த 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். குழந்தைகள் நோயுற்றிருந்தால் குணமாவார்கள். பெரியவர்களுக்கு பேரன் பேத்தி அமைவார்கள். ஆக இந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் என்று சொல்கின்றேன். 3ஆம் இடம் என்பது உங்களுக்கு இளைய சகோதரி இளைய சகோதரர் மூலமாக உங்களுக்கு நல்ல நட்பு ஏற்படும். இதுவரைக்கும் இல்லாத அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் விலகும். அனைத்து துறைகளிலும், எந்த துறையாக இருந்தாலும் சரி, அனைத்து துறையிலும் பணிபுரியும் அன்பர்கள் நன்மையை வாரி வழங்குவார் குரு பகவான். மிக சிறப்பாக இருக்கும். இதற்கு முன்பு நவம்பர் மாதத்துக்கு முன்பு குருவோடு ராகு சேர்ந்த அமைப்பு சிறப்பாக இல்லை. ஆனால் இந்த ஆண்டு ராகு தனியாக குரு தனியாக பிரியும் போது குரு தன்னிச்சையாக எல்லாமே செய்வார். அவர் மிக சிறப்பான அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு.
வருமானம் பெருகும், வேலைவாய்ப்பு கிடைக்கும், நிரந்தரமான வேலைவாய்ப்பு கிடைக்கும், கடன்கள் தீரும், மனோதைரியம் உருவாகும், குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் வந்து இலக்கிய வேண்டுகள்னா இழந்தீர்களோ அதெல்லாம் மீண்டும் நீங்கள் பெறுவீர்கள். தொட்டது துலங்கும், முக்கியமான தொட்டது துலங்கும், ஒற்றுமை பெருகும், குடும்பத்திலே ஒற்றுமை பெருகும். இவை யாவும் நீங்கள் நடந்து கொண்ட முறையில் இருக்கின்றது. சாதிப்பீர்கள், கண்டிப்பாக சாதிப்பீர்கள். மீடியா, கலைத்துறை, ஆன்லைன் வியாபாரம், இதை போல இந்த அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நிலம் வாங்குவீர்கள், வீடு கட்டுவீர்கள், விட்டு போன வீடை நீங்கள் புதுப்பிப்பீர்கள். ஐயோ வீடு ஆரம்பித்து 10 மாதம் அதை என்ன செய்யலையே என்றால் கண்டிப்பாக வீடு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நீங்கள் முடிப்பீர்கள். எப்பொழுது குரு பயிற்சி? மே மாதத்துக்கு பிறகு எல்லாம் அங்கே உங்களுக்கு சிறப்பாக அமையும். எல்லாமே நல்ல நன்றாக இருக்கும். ஆகவே கன்னிராசி அன்பர்களே, அன்பை காட்டுபவர்களே, நீங்கள் உங்களுடைய குடும்பத்திலே குடும்ப உறவுகளிடத்திலே நீங்கள் தன்மையாக நடந்து கொள்ளுங்கள். நட்பை ஓரளவு வைத்துக் கொள்ளுங்கள், அதிகமாக வேண்டாம். ஏன்னால் சனி இருக்கார் இல்லையா, ஆறில் சனி இருக்கார் இல்லையா, எதிரிகளை ஒழிப்பார், நட்பை அவர் மேம்படுத்துவார். ஆகவே கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு 2024 ஆண்டு ஒரு நேர்மையான ஆண்டாக, கஷ்டங்களை விலகக்கூடிய ஆண்டாக, உங்கள் நட்பு மிக சிறந்த அமையிலே இருக்கின்ற ஆண்டாக இருக்க எல்லா வளமும் பெற்று வாழ நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.